வணக்கம், EKARUPல இருந்து செந்தில். மியூச்சுவல் ஃபண்ட்ல இத்தனை ஆண்டு காலமாக ஸ்மால் கேப் டிஃபரெண்ட் செக்டார்ல அதிக ரிட்டர்ன் கொடுத்துட்டு இருக்க ஒரு கம்பெனி போன நவம்பர் மாசத்துல நிறைய ஸ்டாக் அக்யூமுலேட் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டாக் உங்க போர்ட்போலியோல இருக்கணுமா அப்பனா இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்ட் வந்து நவம்பர் மாசத்துல நிறைய ஸ்டாக் வந்து அவங்க ஃபண்ட்ல அக்யூமுலேட் பண்ணியிருக்காங்க. எஸ்பிஐ போன மாசம் 863ல முடிஞ்சிருக்கு, ஹட்கோ 247ல முடிஞ்சிருக்கு, மசகான் டாக் 4878ல முடிஞ்சிருக்கு, மாயில் 355ல முடிஞ்சிருக்கு, ONGC 260, Cochin shipyard 1691, Welspun 781, Welspun enterprises 569, Punjab alkalis Primo chemicals சொல்றாங்க 41.99, OM infra 178ல முடிஞ்சிருக்கு, Aditya Birla fashion and retail 307ல முடிஞ்சிருக்கு, ஆப்கான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் 545ல முடிஞ்சிருக்கு, ஆஸ்டர் டிஎம் ஹெல்த் கேர் 490ல முடிஞ்சிருக்கு, பிஏஎஸ்எஃப் இந்தியா 5625ல முடிஞ்சிருக்கு, பேயர் கிராப் சயின்ஸ் வந்து 6038ல முடிஞ்சிருக்கு, Gujarat state fertilisers and chemicals 793ல முடிஞ்சிருக்கு, ஜியோ பினான்சியல் சர்வீசஸ் 338ல முடிஞ்சிருக்கு, RBL bank 178ல முடிஞ்சிருக்கு, ரிலையன்ஸ் 1310. நவம்பர் மாசத்துல இறுதியில இந்த ஸ்டாக்கோட விலை நம்ம இப்ப பார்த்தோம். இந்த ஸ்டாக் உங்க போர்ட்போலியோல இருக்கணும்னா ஒரு கன்சல்டன்ட் அணுகி உங்களோட டிசிஷன் எடுத்துக்கலாம். இது போன்ற தகவலுக்கு ரெகுலரா EKARUP சேனலை பாருங்க. நன்றி, வணக்கம்.